வணக்கம் நண்பர்களே. நான் பணம் முதலீடு பற்றி ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அதை பார்க்காம வந்து நிறைய பேர் இந்த மியூச்சுவல் ஃபண்டு அதில் சொல்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டு வந்து ரிஸ்க்கானதுன்னு சொல்கிறாங்களே, அது மார்க்கெட் ரிஸ்க் இருக்குன்ட்டு அது விளம்பரத்துலேயே சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒரு வணிக பத்திரிகையிலே வேலை பார்த்தவர் என்ற அனுபவத்திலே தான் இதெல்லாம் சொல்கிறேன். ரிஸ்க்குங்கிறது முதலீடுல வந்து எல்லா முதலீட்லையுமே ரிஸ்க் இருக்குங்க. ஒரு ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் வந்துட்டு பாதுகாப்பானதா வில்லங்கம் இல்லாததா அப்படின்னு பார்க்கணும். அந்த இடத்தை வந்து அரசாங்கம் ஒரு வேளை கையகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அந்த இடம் வந்துட்டு நீர்பிடிப்பு பகுதியான்னு பார்க்கணும். இந்த மாதிரி நிறையா ரிஸ்க் ஃபேக்டர்லாம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி தான் அந்த இதில் முதலீடு பண்ணணும். அந்த நிலத்தோட வளர்ச்சிங்கிறது எப்படி இருக்குது, அது வந்து அந்த வளர்ச்சி அடையக்கூடிய பகுதியில் இருக்க நிலமா, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம முதலீடு பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த நம்ம முதலீடுங்கிறதே என்னதுன்னா, நம்மளோட முதலை வந்துட்டு ஏதாவது ஒரு இதில் வந்து ஈடுபடுத்தக்கூடியது. அதை ஈடுபடுத்தும் போது அதோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு அந்த முதலீடு வெற்றிகரமானதா அல்லது சரியாக இல்லையாங்கிறது தெரிய வரும். ஆக நீங்கள் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெடிக்கல் ஷாப்பில் போனால் என்ன கவனிக்கணும், பக்கத்தில் வந்து ஒரு ஆஸ்பத்திரி இருக்கான்னு. ஏன்னா அந்த ஆஸ்பத்திரி இருந்தால் தான் அந்த ஆஸ்பத்திரி ரெஃபர் பண்ணி பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஷாப்பில் வந்து மருந்து வாங்குவாங்க. அதே போல் பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்கா, மக்கள் நிறையா இருக்காங்களா, மக்கள் நிறையா இருந்தால் தான் வந்து அவங்க உடல்நல கோளாறுக்காக வந்துட்டு மருத்துவமனைக்கு வருவாங்க. அப்படிங்கிறப்ப மெடிக்கல் ஷாப்புக்கு வருவாங்க. ஆக இந்த எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்பில் கூட நம்ம வந்து முதலீடு பண்ண முடியும். ஆக முதலீடுங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு ரிஸ்க்கான விஷயந்தான். மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இப்போ புதுசாக வந்ததுங்கிறனால அதை விளம்பரப்படுத்தும் போது இதையெல்லாம் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்துட்டு நிறுவனங்கள், அந்த ஃபண்டு நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா medium cap, small cap, large கேப்லாம் இருக்கும். அதாவது லார்ஜ் கேபிட்டல் பெரிய அளவில் முதலீடு போட்டு நடக்கக்கூடிய வணிக நிறுவனங்கள், மீடியம் லெவலில் முதலீடு போட்டு நடக்கக்கூடிய வணிக நிறுவனங்கள், சின்ன அளவில் முதலீடு போட்டு நடத்தக்கூடிய வணிக நிறுவனங்கள், இந்த மாதிரியா பிரித்து வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் வந்துட்டு எதில் நீங்கள் உங்கள் பணத்தை வந்து போடுறீங்கிறத பார்க்கலாம். அதே போல் ரிஸ்க் அதிகமாக எடுக்கிறதுக்கு விரும்புகிறீங்களா, அது மீடியம் ரிஸ்க்கா, அல்லது வந்து ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் வந்து வளர்ச்சி அடையணும்னு பார்க்குறீங்களா, அந்த மாதிரி வித்தியாசங்களும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து முதலீடு பண்ணலாம். நீங்கள் முதலீடு பண்ணுற தொகை வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரெகுலராக நீங்கள் செக் பண்ணலாம். எஸ்ஐபி மெத்தடில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கூட்டு வட்டிங்கிறது வந்து நல்ல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். மார்க்கெட் ஏறி இறங்கினாலும் கூட வந்து உங்களுக்கு வந்து அதனால் ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. நீங்கள் வந்து ஈவனான ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக ஆனால் வந்து என்னட்டா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அனுபவப்பட்டுட்டு அதுக்கப்புறமா முதலீடு பண்ணணும். இன்னொன்று, உங்கள் சேமிப்பிலிருந்து தான் எப்பயுமே நீங்கள் முதலீடு பண்ணணும். கடன் வாங்கி முதலீடு பண்ணுறது மிக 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 தவறான ஒரு இது. அதை மட்டும் நீங்கள் வந்து எந்த முதலீட்லையும் அந்த தப்பாக பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா வந்துட்டு உங்களுடைய பணத்தை அழகாக வளர்த்தெடுக்கலாம். வாழ்த்துக்கள். நன்றி.